எல்லாருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் சித்த மருத்துவர் கற்பகம். கையில் வெண்ணெயை வச்சுட்டு நெய்க்கு சுற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தாங்க நம்ம கிட்ட நிறைய மருத்துவ குணங்களை வந்து வாரி வழங்கக்கூடிய ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கக்கூடிய நிறைய மூலிகைகள் இருக்குது, நம்மளை சுற்றியே இருக்குது. ஆனால் நம்ம அதை கண்டுக்காமலும் பயன்படுத்திக்காமலும் வந்து விட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் நாம் இன்றைக்கி நம்ம பாரம்பரிய மூலிகைகளில் ஒன்றான அகத்தி அப்படிங்கிற மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். அகத்திக்கீரைன்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் அகத்தி. வந்து பார்த்திங்க அப்படின்னா சித்த மருத்துவத்தில் ஃபார்மகாலஜி, மூலிகை ஃபார்மகாலஜி புக்கில் முதல் மூலிகையாக வந்து சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான மூலிகை. அதனுடைய Botanical name பார்த்தீங்க அப்படின்னா sesbania grandiflora. அதனுடைய வேறு பெயர்கள் அச்சம், முனி, கரீரம். இந்த மூலிகை தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல நீர் ஓட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல பயிரிடப்படுது. வெற்றிலை மாதிரியான செடிகளுக்கு அது வந்து பற்றி ஏறுறதுக்கு ஒரு ஒட்டுண்ணி தாவரமாகவும் நிறைய இடங்கள்ல இது வளர்க்கப்பட்டு பயிரிடப்படுது. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாழை அகத்தி, சிற்றகத்தி, சீமை அகத்தி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி இருந்தாலும் சாதாரண அகத்தி தான் நம்ம சாப்பிடக்கூடியதாகவும் நிறைய மருத்துவ குணங்களுடையதாகவும் வந்து இருக்கு. அகத்திக்கீரையை பற்றி சித்த மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். மருந்திடுதல் போகும் கான் வன்கிருந்தி வாய்வாம் திருந்த அசனம் செரிக்கும் வருந்த சகத்தில் எழும் பித்தம் அது சாந்தியாகும் நாளும் அகத்தியிலே தின்னும் அவருக்கு அகத்தியர் குணமாகலாம். சரி, இப்போ இதோட பயன்களை பார்க்கலாம். நம்பர் ஒன், நச்சுத்தன்மையை வந்து நீக்குகிறது. அதாவது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸை வந்து நீக்கி டீடாக்ஸிஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த பாடலை வந்து பார்த்தீங்கன்னா மருந்திடுதல் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மருந்திடுதல்னா இடு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இடு மருந்து அப்படின்னா ஒருத்தவங்களை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சாப்பாட்டில் வந்துட்டு விஷம் கலந்து கொடுத்துருவாங்களாம் அந்த காலத்துலலாம். ஸோ அதுதான் வந்து இடு மருந்து அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்படி ஒருவேளை நீங்கள் தெரியாமலே அதை சாப்பிட்டு வந்திருந்தாலும் நீங்கள் அகத்திக்கீரையை வந்து எடுத்தீங்க அப்படின்னா அந்த டாக்ஸின்ஸ் எல்லாம் அது வந்து எடுத்துடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ நம்ம அடிக்கடி உடம்ப டீடாக்சிஃபை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கீரையை மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை சேர்த்துட்டு வரது மூலிமா உடம்பு டீடாக்சிஃபை ஆகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வயிற்றுப்புழு நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த வயிற்றுப்புழு பிரச்சனை வந்து காமனாக வரக்கூடியது தான். யூஸ்வலாக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை டேப்லெட்ஸ் வந்து எடுக்க சொல்லி சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அதற்கு பதிலாக நம்ம இந்த அகத்திக்கீரையை சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அடிக்கடி சேர்த்துட்டு வந்தோம் அப்படின்னாலே இந்த வயிற்றுப்புழு பிரச்சனை வந்து நமக்கு இருக்காது. குடல் புழுக்கள்லேருந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு நிவாரணம் வந்து கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நீர்க்கோவை மற்றும் சுரம் ஆகிய பிரச்சனைகள்ல இருந்து நமக்கு ரிலீஃப் கொடுக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நீர்க்கோவைனா வந்து சைனசைட்டிஸ்ங்க. ஸோ சைனசைட்டிஸ்க்கு வந்து நம்ம இந்த இலை சாற்றை வந்து ஜஸ்ட் எக்ஸ்ட்ராலாக அப்ளை பண்ணாலே போதும், அந்த இன்ஃப்ளமேஷனையும் தலை பாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தலைவலி அந்த பிரச்சனை வந்து குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே எக்ஸ்ட்ராலாக தானே அப்ளை பண்ணுறது தானே, ஸோ தாராளமாக அப்ளை பண்ணலாம். அடுத்தது ஃபீவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உடம்பு ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ குழந்தைங்களுக்குலாம் ஃபீவர் இருக்கும்போது நீங்கள் இந்த அகத்தி இலை சாறை உடம்பு ஃபுல்லாகவே வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பித்தத்தை குறைக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
நான் ஏற்கனவே என்னுடைய நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருப்பேன், முக்குற்றங்கள் அடிப்படையில் தான் வந்து சித்த மருத்துவம் இயங்குது. அதில் வாத பித்த கபம். ஸோ அதில் பித்தத்தை வந்து குறைக்குது. அதிகம் நம்ம உடம்புல வந்து பல்வேறு காரணங்களால் பித்தமானது அதிகரிக்கலாம். ஸோ அந்த அதிகரித்த பித்தத்தை வந்து இந்த அகத்தி இலை குறைக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது ஒரு சிறந்த மலமிளக்கியாக செயல்படுகிறது. அகத்தியை பொறுத்த வரைக்கும் அதனுடைய ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபைபர்ஸ் அதிகம். அதாவது குறிப்பாக அன்சாலிபிள் ஃபைபர் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அகத்தி வந்து ஒரு சூப்பரான லாக்ஸேட்டிவாக ஒரு பெட்டரான மலமிளக்கியாக வந்து செயல்படும். இந்த கீரையில் நான் சாலிபிள் ஃபைபர்ஸ் அதிகம் இருக்கிறதால நல்லா வேக வச்சு தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுக்கு ஒரு பழமொழி கூட சொல்கிறாங்க, வெந்து கெட்டது முருங்கை, வேகாமல் கெட்டது அகத்தி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நல்லா வேக வச்சு எடுத்தால் மட்டும்தான் நமக்கு அது வந்து ஒரு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். ஸோ வேக வச்சு தான் சாப்பிடணும், இல்லைன்னா நிறைய வயிற்றுப்போக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகளை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அகத்திக்கீரை எடுக்கும்போது கான்ஷியஸாக நல்லா வெந்து நல்லா வேக வச்சு எடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் அண்ட் கொலஸ்ட்ரால் பேஷண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, சர்க்கரை வியாதிக்காரங்களும் ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு சூப்பரான வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அகெயின் இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஃபைபர்ஸ் வந்து அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுல நீங்கள் இதை ரெகுலராக சேர்த்துட்டு வரும்பொழுது உங்களுக்கு இந்த ரெண்டு பிரச்சனையுமே சேர்ந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அகத்திக்கீரை வந்து ஹெல்ப் பண்ணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அகத்திப்பூ. நிறைய விதமான பிளான்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முழு தாவரமுமே மருத்துவ குணங்கள் உடையதாக இருக்கும். அதை நம்ம பயன்படுத்தக்கூடியதாக எளிமையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்கும். ஸோ அந்த வகையில் இங்கே அகத்திப்பூவும் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் உடையதாக இருக்குது. நீங்கள் அதையும் நார்மலாக வீட்டில் வந்துட்டு வேப்பம்பூ மாதிரி சமைச்சியே சாப்பிடலாம். ரொம்பவே ஒரு நல்ல ஒரு விஷயந்தான். கண்களை வந்து பாதுகாக்குது, கண் நோய்களை வந்து போக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ கண் பிரச்சனைகள் இருக்கவங்க, கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கவங்க நீங்கள் இந்த அகத்திப்பூவை ரெகுலராக சமையலில் சேர்த்துட்டு வரலாம். அடுத்தது இந்த கீரையில் என்னென்ன மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயங்க, இது கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நம்ம உடம்புக்கு அன்றாட தேவைக்கு பூர்த்தி செய்கிற மாதிரியான நிறைய விதமான ஊட்டச்சத்துக்கள் வந்து இந்த கீரையில் வந்து இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாம். முதல் விஷயம் கால்சியம்ங்க. ஒரு சராசரி ஆணுக்கு வந்துட்டு ஒரு தௌசண்ட் ஆயிரம் மில்லிகிராமும் பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand five hundred to six hundred அந்த ரேஞ்சில் வந்துட்டு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஒரு நூறு கிராம் அகத்தி இலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு மில்லிகிராமுக்கு மேலே வந்துட்டு கால்சியம் வந்து இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ ஓரளவுக்கு நெருக்கி நாம் அன்றாட தேவைக்கான கால்சியத்தை வந்து ஒரு நூறு கிராம் அகத்தி இலை எடுக்கிறது மூலியமாகவே நம்ம நிறைவு செஞ்சிடலாம். ஸோ அகத்தி இலை வந்துட்டு கால்சியம் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பொருள். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா folic acid, iron, carotenoids, selenium, அதாவது தைராய்டு பிரச்சனை இருக்கவங்களுக்கு ரொம்ப தேவைப்படுற ஒரு முக்கியமான சத்துங்க. ஸோ செலீனியம், பொட்டாசியம், வைட்டமின் சிலாம் ரொம்ப நிறையா இருக்குன்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான நுண் ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இந்த கீரையில் ரொம்ப எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இதை நீங்கள் அடிக்கடி சேர்த்துட்டு வர்றது மூலிமா இதனுடைய பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும்.
என்னதான் இந்த கீரை வந்து ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த கீரையாகவோ இல்லை நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்த கீரையாகவோ இருந்தாலும் கூட இந்த கீரையை நம்ம அடிக்கடி உணவுல வந்து எடுத்துக்க கூடாது, அதாவது டெய்லி பேசிஸில் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சித்த மருத்துவம் சொல்லுது. ஸோ நீங்கள் இந்த கீரையை சேர்த்துக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை பதினஞ்சு நாட்கள் ஒரு தடவையோ வந்து சேர்த்துட்டு வரலாம். குறிப்பாக மருந்து எடுக்கிறவங்க, ஏதாவது மெடிக்கேஷன்ஸில் இருக்கவங்க வந்து இந்த கீரையை வந்து ரெகுலராக டெய்லி பேசிஸில் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது ஒரு பத்திய பொருளாக வந்து கருதப்படுது. அதனால டெய்லி பேசிஸில் இந்த கீரையை வந்து நீங்கள் எடுக்க வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இடு மருந்துன்னு சொல்லி நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன் இந்த பதிவில். அதாவது டாக்ஸின்ஸை வந்து நீக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டாக்ஸின்ஸை எப்படி நீக்குதோ, நம்ம உடம்புல செயல்பட விடாமல் தடுக்குதோ, அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகளையும் இது வந்து நம்ம உடம்புல சேர விடாத படி படி தடுத்துடும். அதனால மருந்து எடுக்கும் பொழுது இந்த அகத்திக்கீரையை வந்து நீக்கணும். இது ஒரு பத்திய பொருளாக சொல்லப்படுது. அட் லாஸ்ட் அகத்திக்கீரையை பற்றி உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதனுடைய மருத்துவ குணங்கள் என்ன, எப்படி பயன்படுத்தணும், யாரெல்லாம் பயன்படுத்தணும், எப்பெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அகத்திக்கீரையை பற்றி நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டவுட்ஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் பதில் சொல்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் Doctor Karpagam subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.